காமனாக ஒரு எலக்ட்ரிக் மோட்டர் எடுத்துக்கிட்டோம்னா அதோட பவரை கண்டுபிடிக்கிறதுக்கு P is equal to two pi N T by sixty அப்படின்ற ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபார்முலா எங்கேருந்து வந்துச்சு, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மோட்டரோட பவர் அப்படின்றது அது எவ்வளவு நேரத்தில் எவ்வளவு வேலையை செஞ்சு முடிக்குது அப்படின்றது தான். இதை சிம்பிளாக சொல்லணும்னா ஒர்க் டன் பை டைம் அப்படின்ற ஃபார்முலாவில் சொல்லலாம். சிம்பிளாக ஒரு மோட்டர் எடுத்துக்கலாம். அந்த மோட்டரோட எஜ்ஜில் ஒரு லென்த்தி ராடு ஒன்று இருக்கிற மாதிரியும் அது கார்னரில் ஒரு பொருளை தள்ளுதுங்கிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த பொருளை எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்து இந்த மோட்டர் தள்ளுது அப்படின்றது தான் ஒர்க் டன் அப்படின்றது. ஸோ நடுவில் ஒரு டிஸ்டன்ஸ் ராட் இருக்கிறதுனால டிஸ்டன்ஸ் அப்படின்றதையும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கிறோம். Torque is equal to force into ரேடியஸ்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து force is equal to torque by radius அப்படின்னு நீங்கள் எனக்குள்ள மென்ஷன் பண்ணிக்கலாம். அண்ட் இது ஒரு தடவை ரொட்டேட் ஆச்சு அப்படின்னா ஒரு சர்க்கிளை கிரியேட் பண்ணும். அதனால் இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்றதனுடைய சர்க்கம்ஃபரன்ஸ் வேல்யூவாக டூ பை ஆர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஆறும் ஆறும் கேன்சல் ஆயிரும், டூ பை டி அப்படின்றது வந்துடும். நம்பர் ஆஃப் ரொட்டேஷனுக்கு என்னும் ஜோல்ஸ் பர் செகண்ட், அதாவது வாட்ஸில் தான் நம்ம அவுட்புட் பார்க்கோங்கிறதுனால டிவைடட் பை சிக்ஸ்டியும் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோக்கு ஒரு எல்எஸ்சி தட்டி ஃபாலோ பண்ணிக்கோங்க.